அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் முப்பத்தி மூணு, பழமொழி முப்பத்தி ஒன்று, அறிவுடைமையினுடைய ஆறாவது செய்யுள் இது. பொற்பவும் பொல்லாதனவும் புணர்ந்திருந்தார் சொல் பெய்து உணர்த்துதல் வேண்டுமோ? விற்கீழ் அரிதாய் பரந்து அகன்ற கண்ணாய் அறியும் பெரிது ஆள்பவனே பெரிது. ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுகிறார். அந்த பெண்ணுடைய கண் எப்படி இருக்கிறது என்று சொல்கிறார். வில்லை போல புருவம் இருக்கான். அந்த புருவத்தின் கீழே செவ்வரி ஓடி இருக்கிறது, செக்கச்சிவேல் வரி ஓடி இருக்கக்கூடிய படர்ந்த மிக மிகுந்த அகன்ற கண்ணை உடைய பெண்ணே என்று வர்ணிக்கிறார் பெண்ணை. நல்லதையும் கெட்டதையும் பகுத்து ஆராய்ந்து உணர்ந்துகிறவர்கள் அதை வாயாலும் சொல்ல வேண்டுமா? தேவையில்லை. எல்லாவற்றையும் தன்னுடைய கைக்குள் வைத்து அடக்கக்கூடிய அறிவு பெற்றவன் எதையும் வெளியிலே சொல்ல மாட்டான். எது நன்மை எது தீமை என்பது அவன் ஏற்கனவே அறிந்திருப்பான் என்று சொல்லுகிற பழமொழி. அதாவது கற்று அறிந்த அறிஞன் எல்லாவற்றையும் தானே பகுத்து பார்த்து அது வெற்றியை கொடுக்குமா தோல்வியை கொடுக்குமா என்று நினைத்து பார்த்து தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றி நடப்பான் என்ற பொருளிலே இந்த பழமொழி அமைந்திருக்கிறது. பழமொழியை சொல்லுகிற போது பெண்ணை விழித்து அழகான கண்ணுடையவளே, அதுக்கு ஒரு இதெல்லாம் கொடுக்குறாரு. வில்லு போல வளர்ந்திருக்கிற புருவ உடையவளே, செவ்வரி உடைய அகன்ற பெரிய கண்ணை உடையவளே என்று சொல்லிட்டு சொல்றார். படித்தவனுக்கு கற்றறிந்தவனுக்கு நன்மை தீமையை வாயால் சொல்ல வேண்டியது இல்லை, அவனே அதை உணர்ந்து அதை எப்படி நடத்த வேண்டுமோ அதை நடத்துவான் என்று சொன்ன பழமொழி. மீண்டும் ஒரு முறை பழமொழியை பார்க்கலாம். பொற்பவும் பொல்லாதனவும் புணர்ந்திருந்தார் சொல் பெய்து உணர்த்துதல் வேண்டுமோ? விற்கீழ் அரிதாய் பரந்தகன்ற கண்ணினாய் கண்ணாய் அறியும் பெரிது ஆள்பவனே பெரிது. நன்றி, வணக்கம்.